2026 தேர்தலை முன்னிட்டு எனக்கு சீட்டு வேண்டாம், என் மகனுடன் லண்டனுக்கு செல்வதுதான் என் தீர்மானம் என்று PTR நேரடியாக திமுக தலைமையிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த முடிவு கட்சி தலைமையிலேயே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசியலிலிருந்து விலக விரும்பும் PTRஐ எப்படி இருந்தாலும் தேசிய அரசியலில் ஈடுபடுத்தும் முயற்சியில் திமுக மேலிடம் தீவிரமாக இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக ஆட்சி தொடங்கிய போது PTR Palanivel தியாகராஜனுக்கு நிதித்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் முதலமைச்சரின் குடும்பம் தொடர்பான PTRஇன் ஒரு உரையாடல் என கூறப்படும் ஆடியோ வெளியானது. இதனை எதிர்க்கட்சிகள் விமர்சனத்திற்கு பயன்படுத்தி அவரை குறிவைத்தன. இதனைத் தொடர்ந்து PTR நிதித்துறையிலிருந்து தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். இந்த இடமாற்றத்தால் அவரது அதிகாரம் மற்றும் தாக்கம் குறைந்ததாக கூறப்படுகிறது. அதேபோல் மதுரை திமுக அமைப்பிலும் அவரது செல்வாக்கு குறைய தொடங்கியது. மதுரையை கட்டுப்பாட்டில் எடுத்த அமைச்சர் மூர்த்தி PTRஐ பின்தள்ளி வருவதாக பேசப்பட்டது. அமைச்சர் பொறுப்பிலிருந்து மாறியதிலிருந்து PTRும் சுறுசுறுப்பாக இல்லாமல் சைலண்ட் மோடுக்கு சென்று விட்டார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லை என சட்டப்பேரவையிலேயே தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இந்த சூழ்நிலையில் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் எனக்கு சீட்டு வேண்டாம் என PTR நேரடியாக தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியலிலிருந்து முற்றாக விலகி லண்டனில் தனது மகனுடன் வாழ முடிவு செய்துள்ளார் என்ற செய்திகள் பரவுகின்றன. ஏற்கனவே PTRஐ தேசிய அரசியலுக்கு கொண்டு செல்ல திமுக தலைமையகம் பல முறை முயற்சித்தது. இதற்கிடையே PTR எடுத்துள்ள முடிவு திமுக தலைமைக்கு பெரும் அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக திமுக கொள்கை தோழர் விவகாரத்தின் பின்னணியில் PTR மீண்டும் கட்சியினரால் வரவேற்கப்பட்டார். கரண் தப்பாருக்கு தந்த பேட்டியில் திமுக கொள்கை மற்றும் அரசியல் நெறிகள் குறித்து PTR பேசினார். அந்த பேட்டி தேசிய அளவில் பெரும் வரவேற்பை பெற்றது. PTRஐ அழைத்து அவரது பேச்சுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டியதாகவும் தகவல் கூறுகின்றன. இதன் பின்னர் மதுரை திமுக அமைப்பிலும் PTRஇன் தாக்கம் மீண்டும் நிலைநிறுத்தப்பட தொடங்கியது. எனினும் அமைச்சர் மூர்த்தி பங்கேற்கும் பொது நிகழ்ச்சிகளில் PTRக்கு அழைப்பு விடுக்கப்படாதது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 2026 தேர்தலை முன்னிட்டு PTRஐ திமுகவின் தேசிய முகமாக மாற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மதுரை திமுக அமைப்பில் PTRுடன் நிர்வாகிகள் செம்மையாக ஒத்துழைக்காத நிலை காரணமாக அவரை தேசிய அரசியலுக்கு மாற்றுவது உள்ளக மோதல்கள் மற்றும் கட்சி சார்ந்த சிக்கல்களுக்கு ஒரு தீர்வாக கருதப்படுகிறது.
ஆனால் PTR எனக்கு சீட்டு வேண்டாம் என்று அறிவித்ததால் திமுக தலைமை குழப்பத்தில் மூழ்கியுள்ளது. PTRஇன் நிர்வாக அனுபவம் மற்றும் ஆளுமை திறன் கட்சிக்கு பெரும் பலனாக இருக்கும் என்பதால் அவரை தேசிய அரசியலுக்கு இட்டுச் செல்ல திமுக தலைமையகம் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறது. மாநில அரசியலை விட தேசிய அரசியலில் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வேலைகளையும் கவனித்துக் கொண்டு கட்சி பணிகளையும் செய்ய முடியும் என அவரிடம் கூறப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றது. இன்னும் PTR எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அவர் யோசனையில்தான் இருக்கிறார் என்பதுதான் தற்போதைய நிலை என கூறப்படுகிறது.